sowmiyaanbumani அவர்கள் திண்டிவனம் மாரியம்மன் கோவில் தெருவில் உள்ள ஸ்ரீ மரகதாம்பிகை ஆரம்ப பள்ளிக்கு வருகை தந்து தனது வாக்கினை பதிவு செய்தார்.
இது ஒரு மிக முக்கியமான ஒரு நாள் இன்னைக்கு ஏப்ரல் 19, 2024. தமிழ்நாட்டில் இன்னைக்கு பாராளுமன்ற தேர்தல் ஒரே மூச்சில் நடைபெற இருக்கிறது. இன்னைக்கு காலையில் முதல் ஓட்டு நான் போட்டுடணும். எனக்கு திண்டிவனத்தில் தான் என்னுடைய ஓட்டு உரிமை இருக்கிறது. நான் இங்கே வாக்கு செலுத்தும் உரிமை எனக்கு இங்கே இருக்குது. அதனால இங்கே போட்டிருக்கேன். இப்போ கிளம்பிட்டு இப்போ Dharmapuri யில் நான் போட்டியிடுவதால் அங்கே வேட்பாளராக நாங்கள் போகணும். இப்போ கிளம்பிட்டு முடிங்க முதல்ல ஓட்டு போட்டு முடிச்சதுனால Dharmapuri க்கு கிளம்பி. என்னுடைய தொகுதி நாங்கள் Dharmapuri யில் நான் போட்டி போடுறேன். நான் அதுதான் இப்போ பார்த்த மற்ற இதெல்லாம் வந்து தொலைக்காட்சி வாயிலாக தான் பார்த்துட்டு இருக்கோம். நல்லா தான் போயிட்டு இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கு.
நியாயமான முறையில் நடக்குது இது வரைக்கும்.
நியாயமான முறையில் தான் நடந்துட்டு இருக்கு. வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கு. மகளிர்லாம் அது எனக்கு ஆதரவா ரொம்ப ஆசையா இருக்கிறாங்க. அதனால என்னுடைய வெற்றி வாய்ப்பு தான் அதிகமா இருக்கு. தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது.
வரல வரல வரல
இதோ
வரல வரல வரல
எனக்கு இது தெரியும் எப்படி காட்டுறதுன்னு. அதுதான் பரவாயில்லைங்க, இது எப்படியே தான் சரி.
மேடம்.